வணக்கம். நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, ஒரே ஒரு நாள் கடவுளா மாற வாய்ப்பு கிடைச்சா என்ன செய்வீங்கன்னு? சுவாரஸ்யமான ஒரு கற்பனை இல்லையா? இன்னைக்கு நாம பார்க்க போற கதை சுந்தரபுரியைச் சேர்ந்த சோமநாதன் ஒருத்தருக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறத பத்தி தான். ஆனா அவர் கத்துக்கிற பாடம் ஒருவேளை நம்ம எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமானதா இருக்கலாம். இது நீங்கள் நினைத்ததெல்லாம் நடந்தால்னு ஒரு கதை. அதை அடிப்படையா வச்சுதான் நம்ம இதை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். முதல்ல சோமநாதன் ரொம்ப ஏழ்மை, தனிமை, தீவிர கடவுள் பக்தர் வேற. தினமும் கோயில்ல போய் புலம்புறார்.
ஆமா, தன் கஷ்டத்தையெல்லாம் சொல்லி சொல்லி கடவுள்கிட்ட முறையிடுறாரு. அப்போ ஒரு நாள் கடவுளே அவர் முன்னாடி வந்து நிக்கிறாரு. நின்னுட்டு ஒரு ஒரு வினோதமான ஒப்பந்தம் போடுறாரு. சரி சோமநாதா, ஒரு நாளைக்கு நாம இடம் மாத்திக்கலாம். நீ கடவுளா இரு, நான் மனுஷனா, அதாவது உன்ன மாதிரி இருக்கேன். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் அப்படிங்கிறாரு.
என்ன கண்டிஷன் அது?
நீ சிலைக்குள்ள கடவுளா இருக்கும்போது எது நடந்தாலும் சரி, எதுவுமே பேசக்கூடாது, மௌனமா பாத்துட்டு இருக்கணும். இதுதான் நிபந்தனை. சோமநாதனும் சரி சந்தோஷம்னு ஒத்துக்கிறாரு.
சரி, அப்போ ஒப்பந்தப்படி சோமநாதன் கடவுளாக அந்த கோயிலுக்குள்ள சிலைக்குள்ள இருக்கிறாரு. அப்ப என்ன நடக்குது?
முதல்ல ஒரு பெரிய பணக்காரர், ஒரு வியாபாரி வராரு. சாமி கும்பிட்டுட்டு அவசரத்துல தன்னோட பணப்பைய அங்கேயே மறந்து வச்சுட்டு போயிடுறாரு.
ஓஹோ, சோமநாதன் பாக்குறாரு, ஆனா பேசக்கூடாதே.
ஆமா, நிபந்தனைப்படி அமைதியா இருக்காரு. அந்த வியாபாரி போன கொஞ்ச நேரத்துல ஒரு ஏழை விவசாயி வராரு.
சரி.
அவர் வந்து கடவுள்கிட்ட தன் கஷ்டத்தையெல்லாம் சொல்லி அழுது புலம்புறாரு. கடவுளே வழிகாட்டுன்னு வேண்டுறாரு. அப்போ அவர் கண்ணுல அந்த பணப்பை படுது.
அடடா.
ஆமா, அவர் என்ன நினைக்கிறாரு, கடவுளே தனக்கு பரிசா கொடுத்திருக்காருன்னு நினைச்சு ரொம்ப நன்றியோட அதை எடுத்துட்டு போயிடுறாரு.
இத பார்த்துட்டு இருந்த சோமநாதனுக்கு எப்படி இருந்திருக்கும்? மனசுக்குள்ள ஒரே உறுத்தல் இல்லையா?
கண்டிப்பா. அப்ப நடக்குதோன்னு தோணுது, ஆனா பேச முடியல. இதுக்கப்புறம் தான் அடுத்த சிக்கல் வருது.
சொல்லுங்க.
ஒரு மீனவர் வராரு. அவர் வந்து கடவுளே இன்னைக்கு கடலுக்கு போறேன், நல்ல மீன் கிடைக்கணும், பாதுகாப்பா திரும்பி வரணும்னு வேண்டிக்கிறாரு. அவர் வேண்டிட்டு இருக்கும் போதே அந்த பணத்தை தொலைச்ச வியாபாரி அவரோட ஆட்களோட கோவமா திரும்பி வராரு.
பணப்பைய தேடி வராரு இல்லையா?
ஆமா, வந்தவரு அங்க நிக்கிற மீனவரை பாக்குறாரு. பார்த்ததும் வேற யாரும் இல்ல, இவன் தான் என் பணத்தை எடுத்திருக்கான்னு முடிவு பண்ணிடுறாரு.
தப்பா நினைச்சுக்கிறாரு.
ஆமா, தப்பா நினைச்சு மீனவனை புடிச்சு இழுத்து அடிக்க போறாரு. இங்கதான் வந்து சோமநாதனால பொறுத்துக்க முடியல.
சரிதான், ஒரு அப்பாவி தண்டிக்கப்படுறத பார்க்க முடியாம.
ஆமா, நல்ல எண்ணத்துல தான் செய்யறாரு. ஆனா கடவுளோட நிபந்தனைய மீறிடுறாரு. ஒரு அசரீரி மாதிரி, ஏ அவனை விடு, பணத்தை எடுத்தது அவன் இல்ல, முன்னாடி போனானே ஒரு விவசாயி, அவன் தான் எடுத்தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. விட்டுட்டு நேரா விவசாயிய தேடி போய் அவர்கிட்ட இருந்து பணத்தை புடுங்கிட்டு போயிடுறாரு.
சோமநாதன் அப்பாடா, ஒரு நல்ல காரியம் செஞ்சோம், அப்பாவிய காப்பாத்திட்டோன்னு திருப்தி பட்டுக்கிறாரு.
ஆனா விஷயம் அங்க முடியலையே. உண்மையான திருப்பம் இதுக்கப்புறம் தானே.
ஆமா, நாள் முடியுது. கடவுள் திரும்பி வராரு. நடந்ததெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சதும் சோமநாதன் மேல பயங்கர கோபம் அவருக்கு.
ஏன்? சோமநாதன் நல்லது தானே செஞ்சதா நினைச்சாரு?
அதுதான் நம்ம பார்வைக்கும் கடவுளோட பார்வைக்கும் உள்ள வித்தியாசம்னு கடவுள் சொல்றாரு. சோமநாதன் குறுக்கிட்டதால என்னெல்லாம் தப்பா போச்சுன்னு விளக்குறாரு பாருங்க. நம்ம மனுஷ பார்வை எவ்ளோ குறுகியதுன்னு இது காட்டுது.
என்ன என்ன சொன்னாரு கடவுள்?
கடவுள் சொல்றாரு, முதல்ல அந்த வியாபாரி இருக்கானே, அவன் ஒரு மோசடிக்காரன். அவன் பல பேரை ஏமாத்தி சம்பாதிச்ச பணம் அது. அந்த பணத்துல ஒரு பங்கு உண்மையிலேயே அந்த ஏழை விவசாயிக்கு சேர வேண்டியது. நான் அதை சரியா கொண்டு சேர்க்கலான்னு பார்த்தா நீ கெடுத்துட்ட.
அடப்பாவமே!
அது மட்டும் இல்ல, ரெண்டாவதா அந்த மீனவன், அவன் அன்னைக்கு கடலுக்கு போயிருந்தா பெரிய புயல்ல மாட்டி செத்து போயிருப்பான். அவனை எப்படியாவது தடுக்கணும்னு தான் நான் அவனை அந்த வியாபாரி கிட்ட செக்க வச்சேன். நீ நடுவுல புகுந்து நல்லது செய்றேன்னு நினைச்சு அவனோட உயிரையும் ஆபத்துல தள்ளிட்டியே அப்படின்னு சொல்றாரு.
ஓஹோ, அப்போ சோமநாதனோட உடனடி நியாயம் பெரிய அளவுல தப்பா முடிஞ்சிருக்கு.
நிச்சயமா. நாம பாக்குறது ஒரு சின்ன பகுதி மட்டும்தான். அதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய திட்டமோ காரணமோ நமக்கு புரியறதில்ல. உடனடியா சரி தப்புன்னு முடிவு பண்ணிடுறோம்.
ரொம்ப ரொம்ப ஆழமான கருத்து இது. சரி, அப்போ கடவுள் வந்து சோமநாதனா இருந்தாரே, அந்த ஒரு நாள்ல அவர் என்ன செஞ்சாரு? அவரும் அதே கஷ்டத்துல தானே இருந்தாரு.
அங்கேதான் முக்கியமான விஷயம் இருக்கு. கடவுள் சோமநாதனா இருந்தப்போ சும்மா புலம்பிக்கிட்டு உட்காரல. சோமநாதன் கிட்ட என்ன திறமை இருக்குன்னு யோசிச்சாரு.
சரி.
சோமநாதனுக்கு நல்லா தைக்க தெரியுங்கிறத அவர் கவனிக்கிறாரு. ஒருவேளை சோமநாதனே அதை மறந்திருக்கலாம். அந்த சமயத்துல மழை பெஞ்சு சோமநாதனோட பழைய தையல் மிஷின் நனையுது. அத பார்த்ததும் கடவுளுக்கு, அதாவது சோமநாதனா இருக்கிற கடவுளுக்கு அந்த தையல் திறமை ஞாபகம் வருது.
ஓ, அப்ப அந்த மழை கூட ஒரு காரணத்தோடலாம் வந்திருக்கு.
ஆமா, அது ஒரு தூண்டுதல் மாதிரி. உடனே கடவுள் என்ன பண்றாரு, அக்கம் பக்கத்துல உதவி கேட்டு அந்த பழைய தையல் மிஷினை சரி செஞ்சு துணிகள் தைத்து தரப்படும்னு ஒரு போர்டு எழுதி மாட்டுறாரு.
ஆஹா.
பாருங்க, அன்னிக்கே ஒரே நாள்ல 50 ரூபாய் சம்பாதிச்சு காட்டுறாரு. இது என்ன சொல்லுது? பிரச்சனைகள் வரும்போது புலம்புறத விட்டுட்டு நமக்கிட்ட என்ன இருக்கு, என்ன தீர்வு இருக்குன்னு பார்க்கணும். தீர்வு பெரும்பாலும் நமக்குள்ளேயோ நம்மள சுத்தியோ தான் இருக்கு.
அருமையான படம். அப்போ மொத்தத்துல இந்த கதையிலிருந்து நாம கத்துக்க வேண்டியது என்னன்னா, வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களை, முக்கியமா கஷ்டம்னு நாம நினைக்கிற விஷயங்களை மேலோட்டமா பார்க்கக்கூடாது.
ஆமா, அதுக்கு பின்னால ஒரு காரணம் இருக்கலாம். இல்லனா அது நம்மள ஒரு நல்ல பாதைக்கு திருப்புறதுக்கான ஒரு வாய்ப்பா கூட இருக்கலாம்.
சரிதான். புலம்புறதை விட்டுட்டு நம்ம கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை வச்சு எப்படி முன்னேறலாம்னு பார்க்கணும்.
இறுதியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்ம எல்லாருக்குள்ளயும் சோமநாதன் மாதிரி நம்ம கவனிக்காம விட்ட சில திறமைகள், சில தீர்வுகள் ஒளிஞ்சிருக்கலாம் இல்லையா?
ஆமா, இருக்கலாம்.
ஒருவேளை உங்க பிரச்சனைக்கான தீர்வு கூட நீங்க மறந்து போன ஒரு திறமையாவோ இல்ல பயன்படுத்தாத ஒரு வாய்ப்பாவோ உங்ககிட்டயே இருக்கலாம். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.